Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கைவிடாத தேவன் என்ற தலைப்பிலே உங்களோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தெய்வத்தை ஒரு மனிதன் நம்பும்போது அந்த மனிதனை அவர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. எத்தனையோ மனிதர்களை பூமியில பார்க்கிறோம். அனாதையாய் விடப்பட்டவர்கள், துரத்தடிக்கப்பட்டவர்கள், சொந்தத்தினாலே துரத்தடிக்கப்பட்ட, பெற்ற பிள்ளையினாலே துரத்தடிக்கப்பட்டவர்கள், பெற்றோராலே பிள்ளைகள் துரத்தடிக்கப்பட்டவர்கள் இந்த பூமியிலே பார்க்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதம் சொல்கிறது, நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. இந்த உலகத்துல யாரும் அப்படி சொல்லவே முடியாதுங்க. கரம் பிடித்த மனைவி, கரம் பிடித்த கணவர், வாழ்விலும் தாழ்விலும் என்று சொன்னவர்களெல்லாம் தன் வாக்கை மாறி போனார். ஆனால் இறைவன் என்பவர், இந்த அண்டத்தை படைத்த தேவன் என்பவர், அவர் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு மனிதன் தன் தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு அவன் ஒரு ஊருக்கு பயணிக்கிறான். ஒரு இருண்ட காடு, தனிமையிலே வாழ்கிற போது அந்த மனிதனோடு தேவன் பேசுகிறார், நீ இப்படி உன் வாழ்க்கை நான் செய்வேன். ஒருவேளை நீங்கள் அனாதையாக, கைவிடப்பட்டவர்களாக, தள்ளப்பட்டவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, ஒருவேளை உங்களுடைய உடல் அமைப்பினால், உங்க அறிவினாலே, உங்களுடைய வசதியினாலே, நீங்க பிறந்த இடத்தினாலே ஒருவேளை உங்களை தள்ளியிருக்கலாம், கைவிடப்படலாம். ஆனால் தெய்வத்தை ஒரு மனிதன் நம்பும்போது அவனை அவர் கைவிடுவதே இல்லை. அங்கே சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. கொஞ்சம் உங்க தெய்வம் உங்கள் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார், கரிசனையா இருக்கிறார் உணர்ந்து பாருங்க. எத்தனையோ சூழ்நிலை மனிதர்கள் தள்ளினார்கள், உலகம் உங்களை தள்ளினது, எல்லாரும் உங்களை அற்பமா எண்ணினார்கள். ஆனாலும் ஒருவர் எப்போதும் பக்கத்தில் இருக்கிறார். இதுதான் தாவீது சொல்கிறார், அவர் என் வலது பக்கத்திலே இருக்கிறார், அதனாலே என்னை யாராலும் அசைத்து விட முடியாது. அதே தாவீது தன் அனுபவத்திலே எழுபத்தி ஓராம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் நினைக்கிறேன், அதில் சொல்கிறார், எழுபத்தி ஒன்று ஒன்பது, என் பலன் ஒடுங்கும் போது நீர் என்னை கைவிடாதிரும். நான் முதலே சொன்னது போல நம்முடைய பலன், நம்முடைய பணம், நம்முடைய அறிவு, நம்முடைய திறமை குறையும் போது, இப்ப பாருங்க, ஒரு ஐம்பத்தெட்டு வயசு ஆனவொடனே இந்த உலகம் என்ன பண்ணுது, அவ்வளோதாங்க ரிட்டையர்மெண்ட் கிளம்புனது. இதே போல நிறைய ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்புறாங்க, அன்னைக்கு வந்து அவ்வளவுதான் அன்ஃபிட் ஆயிட்டீங்கன்றாங்க. ஆனால் இறைவனை ஒரு மனுஷன் நம்பும் போது உலகத்தின் முடிவரைந்தும் சதா காலம் நான் உன்னோடு உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதில்லை. தேவ மக்களே, இன்றைக்கு ஒருவேளை உலகம் ஜனங்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், தள்ளி இருக்கலாம். அதாவது என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாதீர். ஒருவேளை உங்களோட வசதிகளோ திறமைகளோ உங்களோட குறையும் போது மனிதர்கள் கைவிட்டிருக்கலாம். பைபிள் கூட ஒரு மனித தாயை விட்டு தகப்பன் தூர போனாங்க, அவனுடைய சொத்து சுகமெல்லாம் போன பிறகு அவன் நண்பர்களெல்லாம் கைவிட்டு போனார். எத்தனையோ வாலிப தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், நண்பர்களை நம்பி உலகத்தை நம்பி போகும்போது அவர்கள் ஏமாற்றி அவர்களை கைவிட்ட நிலையை எத்தனையோ பார்க்கிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. இன்னும் கூட ஒருவேளை உத்தமத்துல வாழலாம், உண்மையா வாழலாம், நீதியா வாழலாம். ஐயோ எனக்கு ஏத நிலை. சங்கீதத்திலே வாசிக்கும் போது முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, நீதிமானுடைய சந்ததி கைவிடப்பட்டதை நான் பார்த்ததில்லை. ஒருவேளை நீதியா வாழ்றியா, உத்தமம் வாழ்றியா, உண்மையா இருக்கிறியா, இறைவனுக்கு பயந்து வாழ்கிறியா, உன் சந்ததி ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். ஏற்ற வழியிலே நேர்த்தியாக வாழ்க்கை செய்வார். தேவ மக்களே, இன்னும் ஆண்டவர் நம்புங்கள். அவரை நம்பினவர்களை அங்கே ஏசாயா அறுபத்தி ரெண்டு நாலு வாசிக்கும் போது கைவிடப்பட்டவர்களும் தேற்றோடப்பட்டவர்களாக இருந்த உன்னைதான் பியூலாவாக எப்சியாக ஒரு மகிழ்ச்சியின் தோட்டமாக கர்த்தர் மாற்றுவார். இதுவரைக்கும் இல்லாத ஒரு நன்மை, இதுவரைக்கும் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், இதுவரைக்கும் இல்லாத ஒரு மேன்மையை உன் வாழ்க்கைக்கு கொடுப்பதற்கு அவர் உன்னை உருவாக்கும்படியாக கூடி வருகிறார். இஸ்ரவேல் மக்கள் அந்த வனாந்தரத்திலே போகும்போது அந்த மேகம் அவங்ககிட்ட விலகவில்லையா. ஒருவேளை வனாந்தரத்திலே தனிமையிலே கைவிடப்பட்ட நிலையா இருக்கியா, நீ இயேசுவை நம்பி தெய்வத்தை நம்பி வாழ்வாய் என்றால் அந்த மேகம் ஒரு நாள் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அங்கே யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்த தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உனக்கு சொன்னதை, இந்த ஆண்டு உனக்கு சொன்னதை, இந்த மாதம் சொன்னதை, என்று ஒரு நாள் சொன்னதை அவர் கைவிடுவதில்லை. யோசேப்புக்கு பதினேழு வயசிலே அவர் வாக்கு கொடுத்தார். அந்த வசனம் பதிமூணு ஆண்டுகள் அவனை உருவாக்கிறது. அவர் சொன்னதை ஒரு நாள் அவனுக்கு நிறைவேற்றினார். அவனை தலைவனாக மாற்றினார். தாயும் தகப்பனும் அவனை வணங்கும்படியாக மாற்றினார். ஒரு நாள் வரும், எந்த ஜனத்து உன்னை கைவிட்டார்களோ, எந்த ஜனம் உன்னை தள்ளினார்களோ, யோசேப்பை போல குழியிலே போட்டு உன்னை காயப்படுத்தினார், அதே கண்களுக்கு முன்பாக அவர் உன்னை கைவிடாதபடி மேன்மைப்படுத்துவார். அவரை நம்புங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.